ஒரு வழியாக இந்த ஆதார் கார்டை செந்தில் வந்துட்டு சரவணன் கிட்ட கொடுக்க சரவணன் கிட்டேருந்து அதை பிடுங்கிடுறாங்க. வேண்டாம் மாமா, இதை நானே வச்சுக்கிறேன், இதில் ஃபோட்டோ சரியில்லைன்னு சொல்லும்போது என்னைக்கா இருந்தாலும் இதை நீ என்கிட்ட கொடுக்க தானே போகிறேன், அதை நான் அன்னைக்கு பார்க்க தானே போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் தூங்க அவருக்கு சரியாக தூக்கம் கூட வரல. தங்கமயில் தான் நிம்மதியாக தூங்குறாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனையே நடக்குது. இந்த பணத்தெல்லாம் எடுத்தது எங்கள் கதிர்தான்ற விஷயமும் எங்கள் பாண்டியனுக்கு தெரிய வர பாண்டியன் வந்துட்டு எங்கள் கதிர்கிட்ட கேட்க கதிரை வீட்டை விட்டு வெளியில் தள்ளுற அளவுக்கு எங்கள் பாண்டியன் நடந்துக்க அப்போ தான் இங்கே வந்து சரவணன் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியனே ரொம்ப அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஒரு வார்த்தை கூட யார்கிட்டையுமே எதுவுமே பேசாமல் இங்கே சரவணனையும் தங்கமயிலையும் பார்த்து முறைச்சபடி போகும். ஏண்டா இந்த விஷயத்த என்கிட்டயாவது நீ சொல்லியிருக்கலாம்லடா சரவணா அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயத்த நீ மறைச்சிட்டலடி, இந்த வீட்டில் இவளுங்க தான் ஏதாவது சொல்லிட்டு என்கிட்ட மறைக்கிறாளுங்கன்னு பார்த்தா அதை விட பெரிய ஒரு விஷயத்த நீ மறைச்சிருக்க. இவ டியூஷன் வேலைக்கு போய் சம்பாதிச்சா, ஆனால் நீ செலவு பண்ணிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி எங்கள் கோமதி ரொம்பவே கோவப்படுறாங்க. அத்தை அது வந்தது அப்படின்னு தயங்கி நிற்கும் பொழுது அதுக்கு எங்கள் கோமதியும் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என்கிட்ட நீ இனிமேல் பேசவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட உள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே தன்னுடைய விஷயத்த வந்து தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்ல இதை கேட்டு எங்கள் பாக்கியமும் சரி விடு, இப்போதைக்கு இதுதானே தெரிஞ்சிருக்கு, இந்த ஆதார் கார்டு விஷயம் என்னன்னு தெரியலன்னு சொல்லும்போது ஏன் அது வேற தெரியணும்னு நினைக்கிறியா அப்படின்னு அவங்க அம்மாட்ட கேட்க, இப்போ எதுக்குடி என்கிட்ட கோவப்படுறேன், நீ பண்ண தவறுக்கு அதுக்கு நீ தான் தண்டனை அனுபவிச்சாகணும், இங்கேருந்து பார்க்கும்போதே சரியாக பார்த்துருக்கணும், அப்படி இல்லையா உன் புருஷன்கிட்ட பேசி சம்பள பணத்தை நீயாவது வாங்கியிருக்கணும், அதுவும் இல்லை, இப்படி எதுவுமே உன்னால் செய்ய முடிய மாட்டுது, என்கிட்ட மட்டும் கோவத்தை காட்டுறதுனால என்ன ஆக போகுது, இனி எத்தனை வருஷத்துக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்காம வீட்டிலே வச்சுக்கிட்டு இருந்தா அடுத்து இங்கே சுடரோட வாழ்க்கை என்ன ஆகுறது, ரெண்டு பொண்ணுங்களை பெற்றுட்டோம், ஒரு பொண்ணை எப்படியோ கரை சேர்த்தாச்சு, இன்னொன்று அடுத்து அவளை வேற கரை சேர்த்தாகணும், இன்னும் அதுக்கு என்னென்னலாம் போய் சொல்ல வேண்டியிருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சொல்கிறாங்க. இங்கே இதெல்லாம் கேட்ட எங்கள் தங்கமயிலும் ஃபோனை வைமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோனை வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மாமாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அவர் நம்மக்கிட்ட பேசுவாரோ இல்லையோ அப்படின்னு சொல்லும்போது எங்கள் பாக்கியம் திரும்ப ஃபோன் பண்ணுறாங்க. ஏண்டி கல்யாணம் ஆகி எப்படியும் ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே இருக்குமாடி உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா இப்போ அதை பற்றி கேட்குற, அதை கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணியா, ஏன் உனக்கு தெரியாதான்னு சொல்லி இங்கே கோவப்பட கேட்கறதுக்கு பதில் சொல்லடின்னு எங்கள் பாக்கியம் கேட்க அதுக்கு தங்கமயிலும் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி இப்போ இந்த வீட்டில் நீ ப்ரெக்னென்ட் ஆகிட்ட கர்ப்பமாக இருக்க அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் உன் மேலே கோவமே இல்லாமல் போயிடும், முக்கியமாக உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடவும் ஆரம்பிச்சிருவாங்க, முதல் குழந்தைய நீ தான் பெற்று கொடுக்க போகிறன்ற விஷயத்தினால அந்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் தங்கமயிலும் என்னம்மா பேசுகிற நீ, அதுக்கு எப்படி நம்ம உடனே எதுவும் எல்லாமே நடந்துருமான்னு சொல்லும்போது, ஏண்டி கல்யாணம் ஆகி 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நீ கடைசியாக எப்போ குளிச்சேன்னு சொல்லும்போது நாள் தள்ளி போயிருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்னடி வா ஒரு தடவை நம்ம டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிங்க தங்கமயில வந்துட்டு அவங்க அம்மா கூப்பிட வீட்டில் நான் என்ன சொல்லிட்டு வர்றதுன்னு கேட்குறாங்க. அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது சரி சரி நான் ஃபோனை வச்சுட்டு அவங்கள்ட்ட போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா தங்கமயில் வெளியில் வராங்க. அத்தை அப்படின்னு சொல்லும்போது இங்கே அவங்க எதுவுமே பேசாமல் இருக்க பக்கத்தில் நிற்கிற மீனாகிட்டே ராஜிக்கிட்டையும் நான் அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன், அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொன்னாங்கன்னு சொல்லும்போது ஏன்க்கா என்னாச்சு, நீங்கள் மட்டும் தனியாக போவீங்களா, கூட நாங்களும் வரட்டுமான்னு எங்கள் ராஜி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, நான் போய் அவங்களுக்கு சமையல் மட்டும் சமைச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது இங்கே தங்கமயில் வந்து அத்தையை பார்த்துட்டே இருக்காங்க. அத்தை அத்தைன்னு சொல்லும்போது, என்னத்தை இதுக்கு போய் கோவப்பட்டா எப்படி, அவங்க ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டாங்க, அதுக்காக இப்படியா கோவப்பட்டு பேசாமல் இருப்பீங்க? நீங்கள் மீனா வந்துட்டு தங்கமயிலுக்கு சப்போர்ட்டாக பேச, சொல்லுங்க மீனா, பாருங்க மீனா, அத்தை என்கிட்ட பேசாமல் இருக்கிறது எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில் வீட்டிலேருந்து கிளம்பிய போக இதை பார்த்த மீனாவுக்கு ராஜுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம பேசாதப்போ நம்ம கூட அத்தை பேசாமல் இருந்தப்போ சமாதானப்படுத்தி பேச வச்சாங்க. இப்போ நம்ம என்னதான் சமாதானப்படுத்தினாலும் இந்த அத்தை சமாதானமாகிற மாதிரி தெரியல. பாவம் தங்கமயில் அக்கா முகமே வாட்டமாக இருக்குல்ல. இங்கே ராஜியும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வீட்டுக்கு போகிற எங்கள் தங்கமயிலும், வாமா போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு, ஒருவேளை நீ சொல்கிற மாதிரி நான் கர்ப்பமாக இருந்தேன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருடைய எண்ணமும் இந்த பிறக்க போகிற குழந்தை மேலே மட்டும்தான் போகுமே தவிர அப்புறம் என்னுடைய மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரவே வராது. அதுக்கப்புறம் என்னுடைய மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது. நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சந்தோஷத்தோட தன்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு கர்ப்பம் எதுவுமே உறுதியாகலை. அப்புறம் ஏன் நாள் தள்ளி போணுச்சுன்னு தெரியலன்னு சொல்லும்போது எல்லா செக்கப்பும் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் இவங்க கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்கிறதுன்ற விஷயத்த அங்கே டாக்டரை சொல்ல, இதை கேட்டு எங்கள் தங்கமயில் அதிர்ந்து போய் தன்னுடைய அம்மா கிட்ட அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்கடி அழுகிற, இப்படியெல்லாம் நடக்கும்னு நம்ம எதிர்பார்த்தா வந்தோம், நல்லது நடக்கும்னு நினச்சோம், ஆனால் கடைசியில் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு இப்போ தானே தெரியுது. சரி இதுக்கு ஏதாவது வந்து சரி பண்ண முடியுமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது நார்மலாகவே இருக்கிற ஒரு விஷயமாவே மாறிடுச்சு. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே எங்ககிட்ட இருக்கத்தான் செய்யுது. நான் இந்த நீர்க்கட்டியை கரைக்கிறதுக்கான மருந்து மாத்திரைகள் எல்லாத்தையுமே எழுதி தரேன், தவறாமல் இதை போட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்தை பிறக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்ல, இதை கேட்டு எங்கள் தங்கமயில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வெளியில் வந்தவங்க இப்போ என்னம்மா பண்ணுறது, இந்த நீர்க்கட்டி எப்போ கரையிறது, நான் எப்போ கர்ப்பமாகிறதுன்னு சொல்லும்போது எல்லாம் ஒரே நாளில் நடந்துராத மயிலு, பொறுமையாக இருந்தால் தான் எல்லாமே நடக்கும், அதுக்கிடையில நீயே இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லி உன் மேலே வெறுப்பு வர அளவுக்கு நடந்துக்காத அப்படின்னு சொல்லும்போது, இதையெல்லாம் கேட்டால் வீட்டில் எல்லாரும் என்னை திட்டுவாங்களா, என்னை வேண்டான்னு சொல்லிடுவாங்களான்னு சொல்லும்போது, எதுக்கடி தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிக்கிறேன், அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காதுன்னு எங்கள் பாக்கியமும் சொல்லி எங்கள் தங்கமயிலையும் அனுப்பி விடுறாங்க. இங்கே பாரு, இங்கே இவ்வளோ தூரம் வந்து பார்த்ததுனால தான் இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரிய வந்திருக்கு, அதுக்கான தீர்வு என்னன்னு தெரிய வந்திருக்கு, அதனால பொறுமையாக இரு, பொறுமையாக இருந்தால் தான் எல்லாமே சரிவர நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியம் தங்கமயிலை அனுப்பி வைக்க தங்கமயில் ரொம்ப கவலையோட வீட்டுக்கு வராங்க. என்னக்கா அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறப்போ எங்கள் பையெல்லாம் கொண்டு உள்ள வச்சுட்டு வரேன். எங்கள் தங்கமயிலும் பரவாயில்ல அம்மாவுக்கு இப்போ நல்லா தான் இருக்குது, நான் எல்லாமே பார்த்து கொடுத்துட்டு தான் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் ராஜி மீனாவும் ஏன்க்கா அப்புறம் ஏன் கவலையாக இருக்கீங்க, அத்தை பேசலன்றதுக்காகவான்னு சொல்லும்போது, அத்தை ஒரு நாள் ரெண்டு நாள் பேசாமல் இருப்பாங்க, அப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க, நாங்களே எப்படியாவது பேச வச்சிடறோம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி எங்கள் தங்கமயில உள்ளே போக சொல்கிறாங்க. பாவம் இல்லை தங்கமயில் அக்கா இப்படி இருந்து பார்த்ததே இல்லை, இப்படி முழுக்க முழுக்க முகம் முழுக்க வருத்தமாகவே இருந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சி எங்கள் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு நைட் சரவணனும் ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வர சரவணன், எங்கள் அப்பா வந்துட்டு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசவே மாட்டார் மயிலுன்னு ரொம்ப வருத்தப்பட, விடுங்க மாமா, மாமா நம்ம கிட்ட பேசாமல் எங்கே போயிட போறாரு, கண்டிப்பாக பேசிடுவாரு, மீனாவும் ராஜியும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க மாமா நம்ம கிட்ட பேசுறதுக்காக, அதனால நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு இங்கே வந்து தங்கமயிலு சொல்கிறாங்க. இதே கேட்ட சரவணனும் சரி மயிலு அப்புறம் படுக்கிறேன், எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே படுக்க போக அப்போது மயிலை நினைக்கிறாங்க இந்த மருந்து மாத்திரை எல்லாமே நம்ம போடணுமே அப்படின்னு நினச்சவங்க இங்கே சரவணன் தூங்கின கையோட மருந்து மாத்திரை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இங்கே கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனில் போய் அந்த டேப்லெட் எல்லாமே எடுத்து போட்டுட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே கிச்சனுக்குள்ளே கோமதி வராங்க. கோமதியை பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி ஆகிற மயிலு இந்த நேரத்தில் இங்கேயும் நடி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைத்தா தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ரூமில் வச்சுட்டு தூங்க மாட்டியா, இது என்ன பழக்கம் அப்படின்னு எங்கள் தங்கமயிலை பார்த்து கோமதி கேள்வி கேட்க, இல்லத்த நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன வர வர உனக்கு மறதி அதிகமாகவே போயிட்டுருக்கு, மறந்துட்டியா இல்லை மறந்த மாதிரி நடிக்கிறியா? இப்படி தான் பண விஷயத்தை வீட்டில் சொல்லாமல் மறந்துட்டேன்னு சொன்னேன், இப்போ என்னடானா எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டேற, என்ன தாண்டி நடக்குது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில் ரொம்ப பதட்டத்தோட அங்கேருந்து கிளம்பி போகிறத கோமதி பார்த்துட்டே இருக்காங்க. இவ ஏன் இப்படி பதட்டப்படுறா, எந்த கேள்வி கேட்டாலும் பதட்டப்பட்டுக்கிட்டே இருக்கா, இந்த பதட்டம் தான் இவள்கிட்ட இருக்க ஒரு கெட்ட குணமே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே திரும்பி பார்க்குறாங்க. கீழே வந்து மருந்து மாத்திரை இந்த பிச்சு போட்ட டேப்லெட்லாம் கிடக்கு. இதை பார்த்த உடனே இங்கே கோமதியை எடுத்து பார்க்குறாங்க. என்னாச்சு மயிலுக்கு எதுவும் உடம்புல எதுவும் பிரச்சனையா என்ன, இதே எதுக்காக இங்கே இவ போட்டு போறா அப்படின்னு தெரியலேன்னு நினச்சவங்க இதை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிய இங்கே மீனாட்டை கொடுத்து கேட்குறாங்க, மீனா இது நைட்டு நம்ம கிச்சனில் கடந்ததுடி, இங்கே தங்கமயில் தான் வந்துட்டு இருந்தா, தண்ணி குடிச்சிட்டு இருந்தா, கேட்டதுக்கு தண்ணி குடிக்க வந்தேன்னு சொன்னா, இப்போதான் இவ தான் வந்து இந்த மருந்து மாத்திரையெல்லாம் போட்டுருப்பாளோன்னு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லும்போது, அத்தை அவங்களுக்கு என்னத்தை பண்ண போகுது, அவங்க ஏன் இதெல்லாம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுடி அப்படிங்கிறாங்க. நான் என்ன டாக்டருக்கா படிச்சிருக்கேன், இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறப்போ இங்கே ராஜி வந்து குடுங்கத்தை நான் பார்க்குறேன்னு சொல்ல, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியுமான்னு சொல்லிங்க கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியும் கொடுங்க அப்படின்னு சொல்லிங்க பார்க்குறாங்க. இந்த மாதிரி டேப்லெட்டை திருப்பி பார்த்துட்டு அத்தை இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலத்த அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை தானாடி கேட்டால் உனக்கு தெரியுமா தெரியலையான்னு, அதை விட்டுட்டு ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி சரி இதை நான் வெளியில் யார்ட்டையும் கொடுத்து கேட்டுக்கிறேன்னு சொல்லும்போது, அத்தை இதெல்லாம் வெளியில் யார்ட்டையுமா கொடுத்து கேட்பாங்க, கொடுங்க, என் ஃப்ரெண்டு மெடிக்கலில் தான் ஒர்க் பண்ணுறா, ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா அவளே சொல்லிடுவான்னு சொல்லி இங்கே மீனா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு அனுப்ப, அவங்க கொஞ்ச நேரத்தில் அந்த டேப்லெட் பற்றின எல்லா விவரங்களையும் பார்த்துட்டு உடனே மீனாவுக்கு சொல்கிறாங்க, என்னாச்சுடி மீனா உனக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிங்க கேட்க, எனக்கு ஒன்றும் இல்லடி, அப்புறம் எது இந்த டேப்லெட் எதுக்காக கேட்ட அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த டேப்லெட் வீட்டில் யாரோ போடுறாங்க, அதான் இது எதுக்கான டேப்லெட்டுன்னு கேட்கலான்னு தான் நான் வந்துட்டு உனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன்னு மீனா சொல்லும்போது, இந்த டேப்லெட் வந்துட்டு கர்ப்பப்பையில் இருக்க நீர்க்கட்டியை கரைக்கிறதுக்காக உள்ள டேப்லெட் டே, இப்போ இருக்கிற மேக்சிமமான மேரேஜ் ஆனவங்க எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை இது தானே, இப்போ இந்த பிரச்சனை தான் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாகவும் இருக்குது, சில பேருக்கு இது சரியாகிற ஒரு பிரச்சனையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி சரிடின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிடறாங்க. அத்தைகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல, அப்போது இதை வந்து தங்கமயில் தான் போட்டுட்ருக்கான் அப்படின்ற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் தங்கமயில் ரூமில் எங்கள் ராஜியை தங்கமயில் கிச்சனில் இருக்க நேரம் பார்த்து போய் உள்ளே பார்க்கும்போது தான் அங்கே டேப்லெட்டு அதுக்கப்புறம் அங்கே வாங்கிட்டு வந்த மருந்து சீட்லேருந்து எல்லாமே இருக்குது. மொத்தமாக அதை எடுத்துகிட்டு வந்து எங்கள் தங்கமயில் கிட்ட கொடுத்து கேட்கவும் செய்ய, தங்கமயில் இதெல்லாம் பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இது வந்து சும்மா உடம்புக்கு முடியலன்னு சொல்லி நேற்று அம்மாவை பார்க்க போகும்போது எனக்கும் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஏண்டி போய் சொல்கிற, இது உனக்கு பார்த்ததுதான்றது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. எப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சா அதனால என்னடி ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது, இல்லத்த இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா எங்கேயும் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறீங்களோ இல்லை சரவணன் மாமா விட்டு என்னை பிரிச்சிருவீங்களோன்ற ஒரு பயந்தான்னு சொல்லும்போது, இதுக்காக யாராவது இப்படியெல்லாம் செய்வாங்களாடின்னு சொல்லி எங்கள் தங்கமயிலை பார்த்து கோமதி வந்து பாவமாகவே கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் தங்கமயிலும் ரொம்பவே அழுக ஆரம்பிக்க, அக்கா இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைக்கா, அதெல்லாம் சரி பண்ணிடலாம், இந்த டேப்லெட்டெல்லாம் நீங்கள் சரிவர எடுத்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனாவுக்கு வாமிட் வாமிட்டாக வருது. உடனே போயிட்டு இங்கே வாமிட் எடுக்க, என்னாச்சு மீனா, ஏதோ சாப்பிட்டது ஒத்துக்கலன்னு சொல்லும்போது இங்கே கோமதி வந்து கேட்குறாங்க, என்னடி உனக்கு எதுவும் நாள் தள்ளி போயிருக்கான்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் மீனாவும் ஆமாத்தன்னு சொல்லும்போது உடனே இங்கே தங்கமயிலும் ரொம்ப அதிர்ச்சியோட எங்கள் மீனாவை பார்க்குறாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு இந்த வீட்டில் நம்ம நினச்சோமோ அதை நடந்துடுச்சே, இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு என் மூலமாக தான் வரணும்னு அம்மா அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கும், ஆனால் கடைசியில் மீனா மூலமாக வர வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அப்புறம் இனிமே மீனாவை தான் தூக்கி வச்சு தலையில் கொண்டாடுவாங்கல்ல, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது வேற இந்த வீட்டில் தெரிஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் என்னோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப பயப்படவும் செய்ய, அப்போ இங்கே கோமதி சர்க்கரையெல்லாம் அள்ளிட்டு வந்து மீனாவோட வாயில போட்டு உடனே செந்திலுக்கு ஃபோன் போட்டு இந்த விஷயத்த சொல்லு, செந்தில உடனே வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு இங்கே கோமதி சொல்ல இங்கே ஃபோன் பண்ணுறாங்க. செந்தில் வந்து என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி அடித்து ஓடி வர இங்கே மீனா வந்து ஹாலில் உட்காந்துருக்க கோமதியோ இல்லை ராஜியோ எதுவுமே வாய் திறக்கல. நீயே பேசிக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியும் உள்ளே போக ராஜியும் உள்ளே போக இங்கே தங்கமயில் முகமுழுக்க பதட்டத்தோடையும் வருத்தத்தோடையும் அவங்க மீனாவை பார்த்தபடியே உள்ளே போகிறாங்க. அப்போ இங்கே மீனா வந்து உடனே சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம ஃப்யூச்சர் பிளானை பற்றி நீ என்ன யோசிச்சு வச்சிருக்கன்னு சொல்லி இங்கே கேட்க, எதுக்குடி இப்போ கூப்பிட்ட, தேவையில்லாத நேரத்தில் இதை பற்றி பேசுறதுக்காகவா என்னை வீட்டுக்கு கூப்பிட்ட, உனக்கு ஏதோ உடம்புக்கு முடியலன்னு சொல்லி நானும் பதறி அடித்து அப்பாட்ட சொல்லிட்டு ஓடி வரேன், எதுவும் உடம்புக்கு முடியலையா ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு எங்கள் செந்தில் கேட்க, அதுக்கு எங்கள் மீனாவும் செந்தில் கிட்ட, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் தானே வர சொன்னேன், உன்னால் கொஞ்ச நேரம் கூட பொறுமையாக இருந்து கேட்க முடியாதா, அப்படி பொறுமை இல்லைன்னா கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லி இங்கே கோவப்பட, சரி சரி நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு, நான் பொறுமையாகவே கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எங்கள் மீனா ப்ரெக்னென்ட் செக்கப் பண்ண அந்த கார்டை எடுத்து இங்கே கையில் கொடுக்கும் பொழுது இதை பார்த்து எங்கள் செந்தில் பயங்கர சந்தோஷப்பட்டு கண்கலங்கி எங்கள் மீனாவை பார்த்து அணைச்சிக்கிறாங்க. அப்போ பக்கத்தில் நிற்கிறேன் ராஜி கோமதின்னு ரெண்டு பேருமே அங்கேருந்து வரேன். என்னடா இப்போ உனக்கு சந்தோஷமான்னு சொல்லி இங்கே கேட்குறப்போ எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு இங்கே பயங்கர ஹாப்பியாகிற செந்திலை பார்த்து இங்கே ராஜியும் சரி கோமதியும் ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. ரொம்பவே சந்தோஷத்தோட இருந்துட்டு இருக்காங்க. மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணிட்டு வரணும்னு சொல்லும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு போக, டேய் டேய் இப்போவே வேணாண்டா, நாளைக்கு போகலாம், நல்ல நாள் பார்த்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பாண்டியனுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்கிறாங்க. பாண்டியனே இதை கேட்டு ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு ஓடி வராங்க. வீட்டுக்கு வந்து எங்கள் மீனா கிட்ட ரொம்ப அன்போட அக்கறையோட நடந்துக்கிறத பார்த்து எங்கள் தங்கமயில ரொம்ப வருத்தப்பட்டு நிற்க, எங்கள் சரவணனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தன்னுடைய தம்பிக்கு குழந்தை பிறக்க போகிறத நினச்சி. ஆனால் இங்கே தங்கமயிலுக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, மீனாவுக்கு குழந்தை பிறக்கிறது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் எங்கே நம்ம இந்த விஷயத்தினால வீட்டில் மாட்டிப்போமோன்ற ஒரு பயமும் ஒரு பதட்டமும் அவங்களுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு.
நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை வீட்டில் இருக்க இப்போ இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுச்சு, அதனாலேயே நம்மளை ஏளனமாக பார்ப்பாங்களான்ற ஒரு விஷயமா அவங்க மனசுக்குள்ளே ஓடுது. அப்புறம் இந்த ஆதார் கார்டு விஷயம், நம்ம வயசு விஷயம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மறைச்சி வச்சுருக்கோம். இது எல்லாமே தெரிய வரத்துக்குள்ளே நம்ம கர்ப்பமாயிட்டோம்னா அதை பற்றின சிந்தைகள் எதுவுமே அவங்களுக்குள்ள அது வேறு இடத்துக்கு போகாது. குழந்தைய பற்றின எண்ணங்கள் மட்டும்தான் என் புருஷனுக்கும் வரும். அதனால் எப்படியாவது நம்ம சீக்கிரமாக மாசமாயிடணும் அப்படின்னு நினச்சிங்க தங்கமயிலுக்கு தான். அங்கே போன இடத்துல டாக்டரும் பெரிய குண்டை தூக்கி தலையில் போட, இப்போ வீட்டுக்கு வந்ததுமே மீனாவும் தூக்கி தலையில் பெரிய ஒரு இடியை போட்டுடுறாங்க. இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. மீனா தான் இந்த வீட்டுக்கு எல்லாமே மாறிட்டாளே அப்படின்னு நினச்சி இன்னொரு பக்கம் வருத்தப்படவும் செய்கிறாங்க.